வணக்கம் மக்களே, ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் எலத்தூர் கிராமம் நாகமலை முருகன் கோயில். இந்த கோயிலுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். இதனோட சிறப்பை வந்து மேலே போய் பார்க்கலாம். கல்யாண கற்பக விநாயகர்.
இப்போ பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டுருக்காரு. இந்த மாதிரி இடங்கள்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாருன்னு தெரியல. அவரோட மருமகன் நான். கோவில்னால் அவருக்கு எப்படி இன்பமாக இருக்குன்னு தெரியல. ஒவ்வொரு ஏரியாவுக்கு போயிடுறாரு. வயசு பையனாட்டம் அவர் ஏறிடுறாரு, நம்மளால் ஏற முடியல. இது எத்தனாவது தடவைங்க நீங்கள் வர்றது?
5-6 தடவை இருக்கும்.
இயற்கையான ஒரு சூழ்நிலை. இனி வருங்காலத்தில் இந்த மாதிரி இந்த சேனலில் அரிய வகை கோவில்கள்லாம் வரும்.
மக்களே வணக்கம். இதுதான் உச்சி கணபதி, உச்சி மகா கணபதி. பாதி தூரம் வந்துட்டோம் இப்போ. இது வந்து நடுவில் இருக்குது படியில். வாங்க அப்படியே மேலே போகலாம் தொடர்ந்து.
வணக்கம் மக்களே. இன்னும் மேலே தான் கொஞ்சம் தூரம் தான் கோயில். முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ண போகிறோம். அதாவது நான் பார்க்காத கோயில் இல்லை, பல ஆயிரம் கோயில்கள் பார்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் பிரசித்தி பெற்றது. அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து தரிசனம் பார்க்கறதுக்காக இதோட 6வது தடவையாக வந்திருக்கேன். மக்களே, நீங்களும் அதை கண்டு பயனடைகிற மாதிரி பணியோடு வேண்டுறேன்.
வியூ காட்டலாம். இயற்கையோட அழகை பாருங்க. இது வந்த பாதை. இது முருகப்பெருமான் இருக்கும் இடம்.
வணக்கம். மலைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். நானும் ஐயனை தரிசனம் பண்ண போகிறேன். நீங்களும் வாங்க, என் கூடயே தரிசனம் பண்ணுங்க. எல்லாருக்கும் அந்த பலன் கிடைக்கட்டும். ஓம் சரவணபவ.
கோவில் சன்னதி அடைஞ்சிட்டோம். இன்னொரு 100 படி தான் இருக்கும்.
வணக்கம் மக்களே. இதுதான் பொன் நாகமலை சுப்பிரமணியர் திருக்கோயில். வாங்க, கருவறைக்கு வந்துட்டோம். தரிசனம் பண்ணுறதுக்கு என் கூட வாங்க.
1000 வருடங்கள் பழமையான தெய்வம் இது. கன்னிமூல விநாயகர்.
சேலம் நாங்கள் வந்து ஆக்சுவலாக சேலம் டிஸ்ட்ரிக்கு ஏற்காடு அடிவாரத்திலிருந்து வரோம். கோரிமேடுங்கிற ஏரியா தான் எங்களோட இருக்கிற நேட்டிவ் பிளேஸு. ஏன் நம்ம ஊர்லேருந்து இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 160 கிலோமீட்டர் வரும். இயற்கையோட அழகை பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் இந்த முருகப்பெருமான் அமைஞ்சிருக்காருன்னு பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மக்களே, இது பொன் நாகமலை சுப்பிரமணியர் கோயில். இது பாருங்கள், எழுதியிருக்கிற வாசகத்தை பாருங்கள். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். கடவுள் நம்ம அந்த ஒரு தடவை முருகான்னு சொல்லும் போதே நம்ம முன்னாடி வந்து நிற்பாருங்கிறது ஐதீகம். அதை தான் அங்கே வாசகமாக எழுதியிருக்காங்க. இத்தோட முடிச்சுக்கலாம். இதுக்கு மேலே நான் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.